சுதந்திரமான இந்தோ பசிபிக் பிராந்தியத்தை ஊக்குவிக்க இந்தியா அமெரிக்கா தொடர்ந்து பணியாற்றும் என இந்திய அமெரிக்க வெளியுறவு அமைச்சர்கள் உறுதியளித்துள்ளனர். நியூயார்க்கில் நடைபெற்று வரும் ஐநா பொதுசபை கூட்டத்தின் போது வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் மார்க்கோ ரூபியோவை சந்தித்தார். இந்த சந்திப்பில் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து விவாதிக்கப்பட்டது. குறிப்பாக குவாட் கூட்டமைப்பின் மூலம் சுதந்திரமான மற்றும் திறந்த இந்தோ பசிபிக் பிராந்தியத்தை உருவாக்குவதற்கு இருவரும் உறுதியளித்தனர். வர்த்தகம், பாதுகாப்பு, எரிசக்தி, மருந்துகள் மற்றும் முக்கியமான கனிமங்கள் போன்ற துறைகளில் இந்தியாவின் ஒத்துழைப்புக்கு ரூபியோ பாராட்டு தெரிவித்தார். இந்த சந்திப்பு இரு நாடுகளின் உறுதியான உறவை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் ஜாதி ரீதியான அரசியல் கூட்டங்கள், ஊர்வலங்களுக்கு அம்மாநில அரசு தடை விதித்துள்ளது. அலகாபாத் உயர்நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. காவல் நிலையங்களில் குற்றம் சாட்டப்பட்டவரின் ஜாதி போலீஸ் ஆவணங்களில் பதிவு செய்யக்கூடாது என்றும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. புதிய உத்தரவின்படி வாகனங்களில் ஜாதியை வெளிப்படுத்தும் வாசகங்கள், ஸ்டிக்கர்கள் ஒட்டினால் அபராதம் விதிக்கப்படும். குற்றத்தடுப்பு மற்றும் கண்காணிப்பு இணையதளத்தில் ஜாதி தொடர்பான விவரம் குறிப்பிடும் பகுதியை நீக்கவும் உத்தரவிடப்பட்டது. கிராம மற்றும் நகரங்களில் ஜாதியை உயர்த்தி பிடிக்கும் வாசகங்களுடன் கூடிய பெயர் பலகைகளை அகற்றவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. தமிழ்நாடு சட்டப்பேரவையின் கூட்டத்தொடர் அக்டோபர் பதினான்காம் தேதி தொடங்கும் என பேரவைத் தலைவர் அப்பாவு கூறியுள்ளார். சென்னை தலைமைச் செயலக பேரவைத் தலைவர் அலுவலகத்தில் செய்தியாளர்களுடன் பேசிய அப்பாவு, வருகிற அக்டோபர் பதினான்காம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு சட்டப்பேரவைக் கூட்டம் தொடங்கும் என அறிவித்துள்ளார். மேலும் கூட்டம் தொடங்குவதற்கு முன்பாக பேரவையில் எட்டு பேருக்கு இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்படும் என்றும், இரண்டாயிரத்து ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தாறு கூடுதல் செலவினங்களுக்கான மானிய கோரிக்கை அளிக்கப்பட்டு பேரவையில் நிறைவேற்றப்படும் என்றும் கூறினார். அக்டோபர் பதினான்காம் தேதி அலுவல் ஆய்வுக்குழு கூட்டப்பட்டு சட்டப்பேரவைக் கூட்டம் எத்தனை நாள் நடைபெறும் என்று அறிவிக்கப்படும் என்றார். சார்லி கிர்க்கை கொலை செய்தவரை மன்னிப்பதாக அவரது மனைவி எரிக் தெரிவித்துள்ளார். டிரம்பின் ஆதரவாளரான சார்லி கிர்க் உட்டா பல்கலைக்கழகத்தில் மாணவர்களிடையே பேசிக் கொண்டிருந்த போது துப்பாக்கியால் சுடப்பட்டு உயிரிழந்தார். இந்த நிலையில் அரிசோனாவில் சார்லி கிர்க்கிற்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் அமெரிக்க அதிபர் டிரம்ப் பங்கேற்று சார்லி கிர்க்கின் மனைவிக்கு ஆறுதல் கூறினார். தொடர்ந்து பேசிய சார்லி கிர்க்கின் மனைவி எரிக் தனது கணவரை கொன்றவர்களை மன்னிக்கிறேன் என கண்ணீர் மல்க தெரிவித்தார். கணவரை கொன்றவரை மன்னித்த அவரது உயர்ந்த தன்மைக்கு அரங்கத்திலிருந்த ஆயிரக்கணக்கானோர் எழுந்து நின்று கரகோஷம் எழுப்பி பாராட்டினர். ஐநா பொதுசபையில் அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு உரையாற்றிய முதல் சிரிய தலைவர் என்ற பெருமையை சிரிய அதிபர் அகமது அல்ஷாரா பெற்றுள்ளார். நேற்று நடைபெற்ற ஐநா பொதுசபை கூட்டத்தில் அகமது அல்ஷாரா உரையாற்றிய நிலையில் அவர் இந்த பெருமையை பெற்றார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பரில் பஷார் அல் அசத்தின் ஆட்சி கவிழ்க்கப்பட்ட பிறகு அசத் குடும்பத்தின் ஐம்பது ஆண்டுகால ஆட்சி முடிவுக்கு வந்தது. அசத் குடும்பம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்றில் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ஆட்சியில் இருந்த அதிபர் நூரெட்டின் அல் அடாசி தான் கடைசியாக ஐநா பொதுசபையில் கலந்து கொண்ட சிரிய தலைவராவார்.
பாலஸ்தீனம் தனி நாடாக இருப்பது அவர்களின் உரிமை, அது அவர்களுக்கு வழங்கும் வெகுமதி அல்ல என ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்டரஸ் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். நியூயார்க்கில் உள்ள ஐநா தலைமையகத்தில் உறுப்பு நாடுகளிடையே உரையாற்றிய அவர், இஸ்ரேல் பாலஸ்தீன மோதலுக்கு இரு நாடு தீர்வு மட்டுமே ஒரே வழி என வலியுறுத்தினார். பிரான்ஸ், இங்கிலாந்து, கனடா, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்துள்ள நிலையில் இது பயங்கரவாதத்திற்கு வழங்கப்படும் வெகுமதி என இஸ்ரேல் கண்டனம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக கருத்து தெரிவித்த குட்ரஸ், இந்த மோதல் நீண்ட காலமாக தீர்க்கப்படாமல் உள்ளதாகவும் இரு நாடு தீர்வு இல்லாமல் மத்திய கிழக்கில் அமைதி இல்லை என்றும் கூறியுள்ளார். ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியின் சூப்பர் போர் சுற்றில் நடப்பு சாம்பியனான இலங்கை அணி பாகிஸ்தான் அணியை எதிர்கொள்கிறது. துபாயில் இந்திய நேரப்படி இரவு எட்டு மணிக்கு தொடங்கும் இந்த ஆட்டத்தில் தோல்வியடையும் அணி தொடரிலிருந்து வெளியேறும் என்பதால் இரு அணிகளும் வெற்றி பெற கடுமையாக போராடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சூப்பர் போர் சுற்றில் இரு அணிகளும் தங்களின் முதல் ஆட்டத்தில் தோல்வியை சந்தித்துள்ளன. இலங்கை அணி வங்காளதேசத்திடம் தோல்வியடைந்த நிலையில் பாகிஸ்தான் அணி இந்திய அணியிடம் தோல்வியை தழுவியது. இதனால் இன்றைய ஆட்டத்தில் வெற்றி பெறுவதன் மூலம் இறுதிப் போட்டி வாய்ப்பை தக்க வைத்துக் கொள்ள இரு அணிகளும் முழு மூச்சுடன் களமிறங்கும்.